வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு ரொம்ப நன்றி. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார் என்கின்ற பொழுதே அது ஒரு பரபரப்பு செய்தியாகிவிடும். அவர் பேசக்கூடிய கருத்துகள் எதனை மையப்படுத்தி என்பதை விட அது பரபரப்புக்கு உகந்த செய்தி என்கின்ற களத்தில்தான் பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு நேரமும் வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் எழும்பி பேச ஆரம்பித்து விட்டாலே அந்த கட்சி, அதாவது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கையேடுகளை புரட்டி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் எடுப்பார்கள். இந்த மனிதன் எதை சொல்கிறார், எதை செய்கிறார், இதற்கான ஆதாரங்களை எங்கிருந்து புரட்டுகிறார், நம்மால் இதையெல்லாம் படித்து ஒரு ஆதாரங்களை புரட்ட முடியவில்லையே என்கின்ற இயலாமை அவர்களுடைய மனதிலே வந்துவிடுகிறது. அதைத்தான் நாம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற நகர்வுகளிலும் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த பின்புதான் பல அந்த மருத்துவத்துறை சார்ந்த பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறின. முதலில் வைத்தியர் அர்ஜுனாவை விமர்சித்தவர்கள் பலர் உண்டு. ஒரு குறிப்பிட்ட மருத்துவருக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டவர்கள் பலர் உண்டு. அரசு அதிகாரிகளை வைத்தியர் அர்ஜுனா ஏளனமாக பேசுகிறார் என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்பட்டது உண்டு. அரசுக்கு அதாவது இடைஞ்சல் கொடுத்து தன்னை முதன்மைப்படுத்தக்கூடிய களங்களை தொடர்ச்சியாக எடுத்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விமர்சனங்களும் சொல்லப்பட்டதுண்டு. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா பயணத்திலே பல உண்மைகள் இருக்கிறது என்பதை காலம் கடந்து நம்மால் உணர முடிகின்றது. அது ஒவ்வொரு விடயத்திலும் மிக தெளிவாக தெரிய தொடங்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். புலம்பெயர் தேசங்களுக்கு சென்றுவிட்டு வைத்தியர் அர்ஜுனா இலங்கைக்கு வந்து இப்பொழுது அரசியல் களம் பேச ஆரம்பித்திருக்கிறார். அப்படி என்றால் உங்கள் மனதிற்குள்ளே ஒரு கேள்வி எழும்பலாம். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா என்ன அரசியல் பேசாமலா இருந்தார் என்கின்ற ஒரு கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். புலம்பெயர் தேசத்தில் வைத்தியர் அர்ஜுனா இருந்த பொழுது அரசியல் பேசப்பட்டது. அந்த அரசியலில் பெரும்பாலான அரசியல் மக்கள் சார்ந்து மக்களுக்கான களங்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவுடைய நகர்வுகள் தான் அங்கு அரசியலாக இருந்தன. ஐநா மன்றத்தில் அவர் பேசியதும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் அவர் பேசியதும் என பல விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த அரசியல் களம் தன்னை முதன்மைப்படுத்துவதை விட மக்கள் பிரச்சனைகளை இந்த சர்வதேசத்திடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய நகர்வுகள் இருந்தது என்பதுதான் நிஜம். அதைத்தான் நம்மால் எடுத்து வைக்க முடியும். அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவிற்கான சந்திப்புகள் பல நடந்தன. அந்த அவருடைய அந்த புலம்பெயர்ந்த தேசத்திற்கு சென்ற பொழுது பல சந்திப்புகள் அவரை மையப்படுத்தி நடந்தன. அதாவது அவரிடம் பல விடயங்களை குறித்து பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல சந்திப்புகள் நடந்தன என்கின்ற செய்திகள் உண்டு. ஆனால் அந்த சந்திப்புகளில் என்ன விடயம் பேசப்பட்டது என்பது யாருக்கும் தெரியாது. அது ஒரு அரசியல் கலந்த ரகசியம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த சந்திப்புகள் எல்லாம் முடிந்துவிட்டு வைத்தியர் அர்ஜுனா இலங்கைக்கு வருவதற்கு முன்னால் சில விடயங்களை குறித்து பேசியிருந்தார். அது ஒன்று தன்னுடைய பாதுகாப்பு விடயத்தை மையப்படுத்திய செய்தி.
இன்னொன்று, தான் எடுக்கப் போகின்ற நகர்வுகளை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்திருந்தார். பாதுகாப்பை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்திருந்த செய்திகள் சிலர் மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று என்று குறிப்பிட்டார்கள். அவரை யார் தாக்கக்கூடும் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. ஆனால் பெரும்பாலான மக்களை பொறுத்தமட்டில் வைத்தியர் அர்ஜுனா எங்களுக்கு தேவையான ஒரு மனிதர். எனவே அவருடைய செயல்பாடுகள் எவ்வளவு வேகமாக இருக்கிறதோ அதுபோல் அவரை பாதுகாக்கக்கூடிய வேகத்திலும் தமிழர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களைத்தான் பெரும்பாலான தமிழ் சொந்தங்கள் எடுத்து வைத்த ஒரு நிலைமையை பார்க்க முடிந்தது. அதை நாம் தொடர்ச்சியாகவும் உணர முடிந்தது. தற்பொழுது அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அந்த வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகிறார். இலங்கைக்கு வரக்கூடிய ரக விடயத்தை கூட ஒரு ஏறக்குறைய ஒரு ரகசியமான ஒரு நகர்வாகத்தான் வைத்திருந்தார். நான் பிரான்சில் இருக்கிறேன் என்று பேசிக்கொண்டிருந்தவர் திடீரென்று நான் இலங்கைக்கு வந்துவிட்டேன் என்று அறிவித்தார். நாடாளுமன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளச் செல்கிறேன் என்றார். அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற நிகழ்வுகளில் அவர் கலந்து கொண்டார். இந்த நாடாளுமன்ற நிகழ்வுகளில் பல விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா பேசியிருக்கிறார். அதிலே இயக்கத்தை சார்ந்த அந்த மாவீரர்களை மையப்படுத்திய செய்திகளை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். அதுபோல மருத்துவமனையில் நடந்த ஊழல்களை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த ஊழல்களினால் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அரசு அதிகாரிகள், அரசில் இருக்கக்கூடிய பிரதானத்தை சார்ந்தவர்கள் எந்த விதமாக மக்களுக்கு விரோதமாக நடந்திருக்கிறார்கள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஊழல்கள் எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது போன்ற பல விடயங்களை ஆதாரத்தோடு அவர் எடுத்து வைத்தார். அவர் ஆதாரத்தோடு இந்த விடயங்களை எடுத்து வைத்த பொழுது வைத்தியர் அர்ஜுனா ஆதாரத்தோடு இதை எடுத்து வைத்திருக்கிறார், எனவே நாம் இதிலிருந்து தப்பித்து செல்ல முடியாது, உடனடியாக இதை நாம் இறங்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு முயலவில்லை. அரசை பொறுத்த மட்டில் இதற்கு ஏதாவது ஒரு சப்பக்கட்டு கட்டலாம் என்கின்ற அடிப்படையில் உடனடியாக இந்த அவையில் இல்லாதவர்களை குறித்தெல்லாம் நீங்கள் பேச வேண்டாம், அவர்களுடைய நியாயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களம் இல்லாத ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது, எனவே பொய்யான தகவல்களை இங்கு சொல்லாதீர்கள் என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த உண்மை நிலையை உடைக்கக்கூடிய களங்களை எடுத்தார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அதற்கெல்லாம் துவண்டு விடவில்லை. அவர் அடித்து பேசினார். நான் சொல்வது உண்மை, ஆதாரத்தோடு எடுத்து வைத்திருக்கிறேன், இதற்கான ஒரு தெளிவான ஒரு உடன்படிக்கைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் கொதித்து எழும்பியிருக்கிறார். அவருடைய இந்த கொதிப்பை அரசு எந்த கோணத்தில் கொண்டு செல்ல இருக்கிறது, மக்கள் எந்த கோணத்தில் புரிந்து கொள்ள இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் நம்மை நம்மாலே அறிய முடியவில்லை.
ஆனால் பெரும்பாலான வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த மனிதருக்கு இதுவே ஜோலியாக போய்விட்டது, அது இதுவே வேலையாக போய்விட்டது, எதை எடுத்தாலும் கேள்வி கேட்டு அதிலே ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடுகிறார் என்று ஒரு இகழ்ச்சியான கருத்துக்களை பதிவிடக்கூடிய களங்களை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்த மட்டில் இதில் எல்லளவும் அவர் பின்வாங்கவில்லை. நான் இந்த இருபத்தி ஏழாயிரம் மக்கள் எனக்கு வாக்களித்தார்கள், அந்த வாக்களித்த மக்களுக்கு நான் விசுவாசமாக இருக்க வேண்டும். அவர்கள் என்னை நம்பிதான் இவன் போனால் ஏதோ நம்மை குறித்து பேசுவான் என்கின்ற அடிப்படையில்தான் அவர்கள் என்னை இந்த நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் பிரச்சனையை பேசுவதை விட எனக்கு வேறென்ன இருக்கிறது என்பதில் வைத்தியர் அர்ஜுனா தெளிவாக இருக்கிறார். இன்னொரு விடயத்தையும் நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியது இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த புலம்பெயர் தேசத்திற்கெல்லாம் சென்றுவிட்டு வந்த பின்பு அவருடைய அரசியல் பேச்சில் ஒரு முதிர்ச்சி இருக்கக்கூடிய களத்தை பார்க்க முடிகின்றது. அவர் எடுத்து வைக்கக்கூடிய தகவல்களில் யாரும் எதிர்கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதில் அதற்கான ஆதார தகவல்களோடு அவர் பல உண்மைகளை எடுத்து வைக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதனால்தான் நாடாளுமன்றத்தில் பலர் துண்டை காணவில்லை, துணியை காணவில்லை என்று வைத்தியர் அர்ஜுனா எழும்பியவுடன் அவர்கள் ஓடக்கூடிய ஒரு களம் உருவாகி இருக்கின்றது. இதை பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா கண்டிப்பாக பல மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நபர் என்பதை விட பல பிரச்சனைகளை கொண்டு சென்று நாடாளுமன்றத்தில் மக்களுக்கு விடிவை கொண்டு வரக்கூடிய முயற்சியில் இருக்கிறார் என்பதைத்தான் நாம் பெருமிதத்தோடு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா உண்மையிலே வியக்கத்தக்க ஒரு மனிதர் என்பதை விட இந்த அரசியல் களத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் பலருடைய சோழிகளை முடிப்பதற்கான களத்தை எடுத்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். பலர் சொல்வது போல அவருக்கு வேலை இல்லாமல் கருத்துக்களை பதிவிடுகிறார் என்பதை விட அவர் வேலைகளோடு தான் கருத்துக்களை பதிவிடுகிறார் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.